முந்திரி பருப்புக்கு போதிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் கண்ணீருடன் மரங்களை வெட்டி அகற்றி வருவது வேதனையை ஏற்படுத்தியுள்ளது.
எனக்கு ஒரு விஷயம் புரியல, எங்காச்சும் முந்திரி விலை ரொம்ப குறைஞ்சி போச்சுப்பா, யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிலோ முந்திரி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்களா என்ன? எப்போவுமே அந்த நாலு முந்திரி பத்து ரூபா தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேக்கெட்டில் விற்றுட்டு இருக்கிறாங்க. எங்கே விலை குறைஞ்சதுன்னு எனக்குன்னு தெரியல. அதாவது இதெல்லாம் வந்து ஒரு கச்சிதமான பிளான். இது எங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் தான் அதிகப்படியான ஆயிரக்கணக்கான ஏக்கரில் வந்து முந்திரி விவசாயம் பண்ணிருக்கிறாங்களாமா. இப்போ பதினஞ்சு வருஷம் ஆகுமாமா அந்த முந்திரி மரம் வளர்ந்து வர்றதுக்கு. இப்போ வந்து எல்லாத்தையும் வெட்டிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வேறு மகசூலுக்கு போகிறாங்க. எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ சப்போஸ் அடுத்த வருஷமே வந்து முந்திரி நல்ல விலைக்கு வந்துச்சுன்னு வைங்க, திரும்ப பதினஞ்சு வருஷம் மரத்தை ஒரே நாளில் வளர்த்துற முடியுமா என்ன? ஆக மொத்தத்தில் இது ஒரு மிகப்பெரிய பிளானுங்க. இப்போ வந்து நான் பன்னெண்டாயிரம் ரூபா போயிட்டு இருந்த மூட்டை வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு தான் போகுதாமா. இப்போ ஒரு பெ மிக நிறைய பணம் வைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ இந்த நாலாயிரம் ரூபாய்க்கு குடோன் நிறைய நிறைய வாங்கி வச்சுருவாங்க. இது ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு விலையேறப்ப கொடுத்தா அவங்களுக்கு எவ்வளோ லாபமாகும்னு நினச்சி பாருங்க. அதாவது ஒரு வருஷத்தில் வந்து விலை இல்லை அப்படிங்கிறதுக்காக நெக்ஸ்ட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படிங்கும்போது வெட்டுறாங்க, ஓகே. பட் இந்த முந்திரிக்கான மார்க்கெட் என்றைக்குமே வந்து குறைஞ்சதில்லை. நீங்கள் எங்காச்சும் நீங்களாக அதாவது நீங்களாக போய் ட்ரை பண்ணி மக்கள்கிட்ட டேரெக்டாக கொடுக்கும்போது உங்களுக்கான ப்ரைஸ் கன்ஃபார்ம் கிடைக்கும். ஏன்னா முந்திரிங்கிறது எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று. இப்போ நீங்கள் எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, இங்கெல்லாம் முந்திரியெல்லாம் எல்லாமே ரேட் அதிகம்தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவிலேருந்து அடுத்த ஏரியாவுக்கு போகும்போது தான் உங்களுக்கு வந்து முந்திரிக்கான இடம் கிடைக்கும். உங்கள் ஏரியாவில் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தால் டெஃபினட்டாக அது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபா ஃபாலுக்கு தான் கொண்டு போய் விடும். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இவ்வளோ கஷ்டம் அவங்க வந்து அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாமடா தெரியாமையாடா வெட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். பட் ஒன் திங், நீங்கள் யாராச்சும் இந்த இதை காப்பாற்ற முடிஞ்சுன்னா உண்மையாகவே பெரிய விஷயந்தான். நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு வெளியில் இருக்கிறவங்களையும் கொஞ்சம் வந்து பாருங்கள்.